எல்லாருக்கும் வணக்கம். நம்ம இந்தியாவுக்கே ஒரு களங்கப்படுத்தின நிகழ்வை பற்றி தான் உங்ககிட்ட நான் பகிர வந்திருக்கேன். ஃபெர்னாண்டோ மற்றும் அவரது கணவர் வந்து ஸ்பெயின் மற்றும் பிரேசில் நாட்டை சேர்ந்தவங்க, அதாவது இரட்டை குடிமை உள்ளவர்கள். அவங்க வந்து இந்த மாதிரி எல்லா நாடுகளுக்கும் சென்று சுற்றுலா தலங்களுக்கு சென்று சுற்றி பார்த்துட்டு வர்றதை ஒரு வேலையாக வச்சுட்டு இருக்காங்க. அந்த மாதிரி அவங்க அறுபத்தி ரெண்டு நாட்டை சுற்றி பார்த்துட்டு அறுபத்தி மூணாவது நம்ம இந்தியாவுக்கு வந்திருக்காங்க. இந்தியாவுக்கு வரும்போது எல்லாருமே அப்படி தான் ரொம்ப சந்தோஷமாக ஒன்று ஒரு இந்தியானாவே நான் உங்களுக்கு இப்போ எல்லாருக்குமே பிடிக்கும். அவங்க மட்டும் இல்லை, நம்மளுக்கும் அப்படித்தான். இந்தியானாவே அவ்வளோ பிடிக்கும். அந்த மாதிரி தான் அவங்களும் நினச்சி வந்திருக்காங்க. சரி, நம்ம இந்தியா சுற்றி பார்க்கலாம் சந்தோஷத்தோடு வந்திருக்காங்க. அப்படி சந்தோஷத்தோடு வந்தவங்களுக்கு வந்து நம்ம இந்தியாவில் என்ன கொடுமை நடந்திருக்குன்னு தெரியுங்களா? ஜார்க்கண்டுங்கிற மாநிலத்தில் டம்காங்கிற மாவட்டத்தில் குருமாத் அப்படிங்கிற இடத்துல வந்து ஏழு பேர் சேர்ந்த கும்பல் வந்து அந்த ஃபெர்னாண்டோ மற்றும் அவர் கணவரை வந்து பைக்கில் வந்துட்டு வந்து வந்துட்டு இருந்திருக்காங்க. அவங்கள வந்து வழிமறிச்சிட்டாங்க. வழிமறித்து அவங்கள வந்து தாக்கியிருக்காங்க. தாக்குனது மட்டும் இல்லாமல் அந்த கணவரையுமே அந்த ஃபெர்னாண்டோவை இழுத்துட்டு போய் ஒரு இடத்துக்கு போயிட்டாங்க. அந்த ஃபெர்னாண்டோவோட கணவர் வந்து ஹெல்மெட் போட்டு வந்திருக்காரு. அந்த ஹெல்மெட்டாலேயே அவரை வந்து மண்டை அடிச்சிட்டாங்க. அடிச்சுட்டு இந்த ஃபெர்னாண்டோவை வந்து அவங்களையும் அடித்து அவங்க ஒரு ஒரு இடத்துக்கு இழுத்துட்டு போயிட்டாங்க. இழுத்துட்டு போய் இந்த ஏழு பேர் சேர்ந்த கும்பல் வந்து அவரோட கணவர் முன்னாடியே இந்த Fernanda அவங்கள வந்து பாலியல் வன்கொடுமை செய்திருக்காங்க. இது வந்து எவ்வளோ பெரிய நம்மளுக்கு ஒரு களங்கத்தை ஏற்படுத்தியிருக்கு பார்த்தீங்களா? அந்த ஏழு பேர்னால் நம்ம இந்தியாவுக்கு ஒரு கெட்ட பேர் வந்துருச்சு. இந்த இது மட்டும் இல்லாமல் மூணு மூணு வயசு குழந்தையிலேருந்து பிறந்த குழந்தைங்க, மூணு வயசு குழந்தைங்க, ஏன் வயசான பாட்டிங்கோட ஒரு சில காமவெறி பிடிச்சவங்க வந்து இந்த மாதிரி விடுறதில்லை. அப்படி என்னதான் இருக்குன்னு எனக்கு புரிய மாட்டேங்குது. நம்ம இந்தியா வளர்ச்சி அடைஞ்சிட்டு வந்துட்டு இருக்குன்னு சொல்லி ஒரு பக்கம் சந்தோஷப்படுறதா, இல்லை இந்த மாதிரி இருக்கிறாங்களேன்னு சொல்லி நமக்கு தலை குனிஞ்சு நிற்கிறதான்னு எனக்கு தெரிய மாட்டேங்குது. ஒரு சில நாள் இந்தியாவுக்கு கெட்ட பேர் வந்திருந்துங்க. இந்த ஃபெர்னாண்டோ மற்றும் அவங்க கணவர் வந்து தாக்குனாங்களே, தாக்கிட்டு அவங்கள தாக்குனது மட்டும் இல்லாமல் அவங்ககிட்ட இந்த வேலெட்டு கார்ட்ஸு எல்லாத்தையும் பிடுங்கிட்டு அவங்க போய் தப்பிச்சு போயிட்டாங்க. அதுக்கப்புறம் இவங்க என்ன பண்ணியிருக்காங்க, அந்த ஃபெர்னாண்டோவும் அவங்க கணவர் வந்து ரோட்டில் நடந்து வந்துட்டு இருக்காங்க. நடந்து வந்துட்டு இருக்கும்போது ஆப்போசிட்ல வந்து போலீஸ் வந்து பைக்கில் வந்துட்டு இருந்திருக்காங்க. அவங்ககிட்ட போய் இந்த மாதிரி சொல்லி ஸ்பானிஷ் மொழியில் பேசியிருக்காங்க. ஆனால் அது வந்து போலீஸ்க்கு புரிய மாட்டேங்குது. என்னமோ ஒரு மொழியில் பேசுகிறாங்க, என்னமோ இவங்களை யாரோ தாக்கியிருக்காங்க மட்டும் அவங்களுக்கு தெரிஞ்சிச்சு, ஆனால் என்னன்னு தெரியல. அதனால அந்த போலீஸ் என்ன பண்ணாங்க, அந்த ஃபெர்னாண்டோ மற்றும் அவர் கணவரை வந்து ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போய் ட்ரீட்மெண்ட் ட்ரீட்மெண்ட் பண்ணலான்னு சொல்லி கூட்டிகிட்டு போயிருக்காங்க. அப்புறம் வந்து ஃபெர்னாண்டோ என்ன பண்ணாங்க, அந்த டாக்டர் கூட பேசியிருக்காங்க. இந்த மாதிரி எங்களை வந்து ஏழு பேர் சேர்ந்த கும்பல் வந்து என்ன பாலியல் வன்கொடுமை செஞ்சுட்டாங்க, அதுவும் என் கணவர் முன்னாடியே செஞ்சுட்டாங்க அப்படின்னு சொல்லி அவங்க அழுது புலம்பியிருக்காங்க. அப்புறம் தான் டா போலீஸ்க்கே தெரிஞ்சுக்குது. டாக் டாக்டர் வந்து இவங்ககிட்ட சொன்னதுக்கப்புறம் தான் போலீஸ்க்கு வந்து இந்த மாதிரி ஆயிடுச்சா அப்படின்னு தெரிஞ்சுக்குது. அவருக்கு அப்போவே தலைகுனிவு அங்கேயே ஏற்பட்டுருச்சுங்க. நம்ம இந்தியா ஒரு கெட்ட பேர் இதுலேயே உருவாயிடுச்சு பார்த்தீங்களா. அப்புறம் வந்து இந்த ஃபெர்னாண்டோ என்ன பண்ணியிருக்காங்க, அவங்க நாடு அதாவது ஸ்பெயின் மற்றும் பிரேசில் நாட்டுக்கிட்ட சொல்லியிருக்காங்க. அவங்க இன்ஸ்டா பேஜ்லலாம் போட்டாங்க, வீடியோவும் போட்டிருப்பாங்க, அதில் பாருங்கள். அவங்க இந்த மாதிரி சொல்லியிருக்காங்க, என்ன ஏழு பேர் சேர்ந்த கும்பல் வந்து இந்த மாதிரி பாலியல் வன்கொடுமை செஞ்சுருக்காங்கன்னு சொன்னோன்னே ரெண்டு நாடு சேர்ந்து என்ன பண்ணியிருக்காங்க, நாங்கள் இது க கரெக்டான நடவடிக்கை எடுக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபெர்னாண்டோ கிட்ட சொல்லியிருக்காங்க. இந்த இந்த மாதிரி பர்சனலாக பேசியிருக்காங்க. அதுக்கு ஃபெர்னாண்டோ என்ன சொன்னாங்க தெரியுங்களா, எதுவுமே வேண்டாம், எனக்கு இந்தியானா ரொம்ப பிடிக்குங்க, ஆனால் இந்த ஏழு பேர் செஞ்ச தப்புனால நம்ம இந்தியாவை வந்து களங்கப்படுத்தக்கூடாது, எந்த பிரச்சனையாக இருந்தாலும் நாங்களே பார்த்துக்கிறோம், நீங்கள் வந்து எங்களை இந்த மாதிரி கேட்டதுக்கு ரொம்ப நன்றிங்கன்னு சொல்லி அந்த ஃபெர்னாண்டோ சொல்லிட்டாங்க. இது இவங்க இவங்களுக்கு இருக்கிற ஒரு நல்ல உள்ளங்கூட அந்த நம்ம ஆளுகளுக்கு இல்லாமல் போயிடுச்சு பார்த்தீங்களா. நம்ம இந்தியாவில் இப்போ சமீபத்தில் பார்த்துட்டிங்கன்னா நிறைய பாலியல் வன்கொடுமை நடந்துட்டு இருக்குது. ஏன் பிஞ்சு குழந்தையில உங்களுக்கு என்ன பண்ணுச்சு, அப்படி என்னதான் இருக்குன்னு எனக்கு தெரிய மாட்டேங்குது. ஏன் இந்த மாதிரி தப்பு செஞ்சுட்டே இருக்கீங்க? தப்பு செஞ்சவங்க ஜெயிலுக்கு போறீங்க, ஆனால் திரும்பி வெளியே வந்துடுறீங்க. இப்படி அவங்களுக்கு வந்து கடுமையான தண்டனைகள் கிடைக்காதனால தான் அவங்க மறுபடியும் மறுபடியும் தப்பு செஞ்சுட்டு மறுபடியும் உள்ளே போய் ஜெயிலுக்கு போனால் எப்படியா இருந்தாலும் நம்ம வந்து வெளியே விட்டுருவாங்க, ஒரு அசால்ட்டில் வெளியே வந்துடுறாங்க. இதே அமெரிக்கா போன்ற வெளிநாடுகள் எப்படி தெரியுமா, இந்த மாதிரி யாராச்சும் பெண்களை தொட்டாவே அவங்களுக்கு வந்து ஆணுறுப்பு அறுக்கப்படுறது, அது மட்டும் இல்லாமல் அவங்களுக்கு வந்து மரண தண்டனை அப்படிங்கிற ஒரு தீர்ப்பை கொடுத்துட்றாங்க. அதனாலேயே குற்றங்கள் வந்து அதிகமாக நிகழ்றது இல்லை. ஆனால் நம்ம நாட்டை பொறுத்த வரைக்கும் வந்து குற்றங்கள் நடந்துட்டே இருக்கு. அது பாலியல் வன்கொடுமைங்கிறது வந்து அடுத்தடுத்து நடந்துட்டே இருக்குது. அந்த தப்பு செய்கிறவங்களுக்கு வந்து ஒரு பயம்ங்கிறதே இல்லாமல் போச்சு. இந்த மாதிரி யார் தப்பு செய்கிறாங்களோ அவங்களுக்கு வந்து நம்ம செத்துருவோம் அப்படிங்கிற ஒரு பயம் வந்துச்சுன்னா அவங்க அடுத்து இந்த மாதிரி தப்பு செய்வாங்களா? இதுக்கெல்லாம் காரணம் நம்ம நாட்டு அரசு தானே. ஏன் நம்ம நாட்டு அரசுனால ஒரு நல்ல ஒரு சட்டத்தை கொண்டு வர முடியாதா? எத்தனை நாளைக்கு இப்படி எல்லா பொன் பெண் குழந்தையிலும் இப்படியே சாகிறது, எங்களுக்கு தீர்வுங்கிறதே கிடைக்காதா? இது எல்லாரும் சேர்ந்து ஜஸ்டிஸ் ஃபார் Fernanda அப்படிங்கிற எல்லாம் ஒன்று சேர்ந்து போறான்னா கண்டிப்பாக இந்த மாதிரி பெண்களை வந்து எவன் தொடுறானோ அவனுக்கு ஒரு சாவு நிச்சயங்கிற ஒரு பயம் உருவாகும். இவ்வளோ நேரம் என் வீடியோ பாட்டுறது எல்லாருக்கும் ரொம்ப நன்றி.